வருமான வரி ரிட்டர்ன்களை அறநிலையத்துறை முறையாக தாக்கல் செய்யவில்லை என ஆலய பாதுகாப்பு குழுவின் தலைவர் டி ஆர் ரமேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், இந்து கோவில்களில் பணியாற்றும் செயல் அலுவலர்களுக்கு வருமான வரி மற்றும் GST குறித்த அடிப்படை புரிதலே இல்லை. கோவில்களின் மூலம் நிர்வகிக்கப்படும் பக்தர்களின் தங்கும் விடுதிகள், கட்டிடம் கட்டுவதற்கு கொடுக்கப்படும் குத்தகைகள், திருமண மண்டபங்கள் போன்றவற்றிற்கு GST செலுத்த வேண்டும். ஆனால் அறநிலையத்துறை GST செலுத்தவில்லை, வருமான வரி ரிட்டர்னும் தாக்கல் செய்யவில்லை என தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு முன்பிருந்தே வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்யப்படவில்லை என்று சென்ற ஆண்டே நான் குறிப்பிட்டிருந்தேன். அறநிலையத்துறையின் பொறுப்பில்லாத அதிகாரிகள் செய்யும் தவறுகளுக்காக இந்து கோவில்கள் அபராதம் செலுத்துவதை இந்துக்களாகிய நாங்கள் விரும்பவில்லை. சாதாரண இரட்டை பதிவு கணக்கு வைப்பு முறையை கூட சரியாக பின்பற்றாத அறநிலையத்துறை வருமான வரி விதிகளை எப்படி பின்பற்றும் என டி ஆர் ரமேஷ் ஆவேச குற்றச்சாட்டுகளை சுமத்தி கேள்விகளை அடுக்கியுள்ளார்.